சந்தோஷமா இருக்கீங்க, அப்படிதானே? யாருக்கெல்லாம் ரொம்ப தாகமாக இருக்குது? தாகமாக இருக்குதா? தாகம்னு சொன்னோடனே எல்லாருக்கும் என்ன வேணும் போல இருக்குது? தண்ணி வேணும் போல இருக்குது, அப்படிதானே? எத்தனை மணிக்கு நம்ம வந்து உட்கார்ந்தோம்? 9 மணிக்கு வந்து உட்கார்ந்தோம். அப்போ நான் தாகம்னு சொன்னோடனே உங்கள் நாக்கெல்லாம் எப்படி இருக்குது இப்போ? சிஸ்டர் ஒரு பாட்டில் தண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்படியே பாஸ் பண்ணி விட்டுட்ருப்போம் அப்படின்னு ஒரு இருதயத்தில் ஒரு எண்ணம் வருது, அப்படிதானே? அது இயற்கையாக நமக்கு வருகிற ஒன்று. நான் தான் இப்போ உங்கள் முன்னாடி நின்று என்னை 9 மணிலேருந்து நீங்கள் உட்கார்ந்துருக்கிறதுனால, 9 மணிலேருந்து இங்கே இருக்கிறதுனால நான் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து இப்போ குடித்தேன்னா உங்கள் மனசில் எப்படி இருக்கும்? எனக்கு மேலே ரொம்ப ஒரு வெறியாக இருப்பீங்க, அப்படி தானே? ஏதோ ஒரு பொண்ணை என் கையில் வச்சுருக்கிறது மாதிரி. நானும் இந்த அனுபவத்துக்குள்ளே இருந்திருக்கிறேன். பாரம்பரிய சபையில் அந்த வார்த்தையை கேட்கிற போது அந்த தாகம் அப்படின்னு சொன்னோடனே அந்த சின்ன பருவத்தில் என்னுடைய நாக்கில் என்ன வரும்? தண்ணி வேணும், எனக்கு உடனே தண்ணீர் வேணும் அப்படின்னு. இங்கே உள்ளவங்க என்ன சொல்லுவீங்க? என்ன கேட்பீங்க? தண்ணி வேணும்னா கேட்பீங்க, என்ன கேட்பீங்க? அது வித்தியாசமான ஒரு வார்த்தையை சொல்லுவீங்க, அப்படி தானே? பெருவெள்ளம் வருகிறது போல் வெள்ளம் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. சரி, எப்படியாக இருந்தாலும் தாகம் என்பது எல்லா மனிதருக்கும் வருகிற ஒன்று. அதுலேயும் 100ல் ஒரு 2 பேருக்கு என்ன வராது? எங்கள் வீட்லேயும் ஒரு ஆளுக்கு தாகமே வராது. என்ன பண்ணி கொடுக்கணும் தெரியுமா? டார்ச்சர் பண்ணி பண்ணி தண்ணியை கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஆட்களும் எங்கே உண்டு? இந்த உலகத்தில் உண்டு. உங்களே ஒரு சில பேர் அப்படி இருக்கலாம். அது ஏதாவது நோயாக இருக்கலாம். அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும்? டெய்லி எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணுமா? எவ்வளோ குடிக்கணும்? குறைஞ்சது 3 லிட்டர். அப்படி யாருமே குடிக்க மாட்டோம். எப்படி இருந்தாலும் தாகம் என்பது மனிதர்கள் எல்லாருக்கும் வருகிற இயற்கையான ஒன்று. நம்ம ஆண்டவர் மனிதனா தேவனா? சொல்லுங்களேன், யாரு? தேவன், அப்படிதானே? அவருக்கு அப்போ தாகம் வந்திருக்கணுமா? அவர் நினச்சா உடனே தான் அங்கே பாறை எப்படி சிலுவையில் இருக்காரு, கொல்கதா மேட்டில் நின்றுட்டு இருக்காரு, உடனே என்ன பண்ணியிருக்கலாம்? ஒரு பாறை அப்படியே சொன்ன உடனே அது என்ன செய்யும்? பொட்டி அவருக்கு வாயில் தண்ணியாக போயிருக்கும். ஏன் தெரியுமா? ஆகார் வனாந்தரத்தில் தண்ணீர் தாகத்தோடு அந்த குழந்தையை வைத்து கொண்டு ஏக்கத்தோடு நின்றபோது அவருக்கு என்ன கொடுத்தார்? அந்த ஏக்கத்தை பார்த்து அந்த சிறு பிள்ளைக்கு தண்ணீர் உறவை காட்டி கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்தரமான இடத்துல தண்ணீர் தாகத்தோடு இருந்தபோது மாராவி நீரை மதுரமாக மாற்றி கொடுத்தார். அப்படிப்பட்ட வல்லமை உள்ள தேவன் நமக்கு முன்பதாக எப்படி நிற்கிறார்? இப்போ தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறார். உங்களுக்குள்ள கேள்வி வந்திருக்கலாம், எப்படி தாகம் வந்தது? இப்போ நம்ம ஒரு ஆக்ஷனை செய்ய போகிறோம். நீங்கள் எல்லாரும் உங்கள் 2 கரத்தையும் அப்படியே மேலே தூக்கி வைக்கணும். இப்படி வைங்களேன். கை கொண்டு வரலையா யாருமே? இப்படி வைங்க. இப்படி வச்சுட்டு நான் மெசேஜ் கொடுத்து முடிகிறது வரை இப்படியே வச்சுருக்கணும். வச்சுருப்பீங்களா? வியா வைக்க சொன்னேன், இப்படி இல்லை, இப்படி வச்சிங்களே. நிறைய பேர் கை கொண்டு வரல, பீரோலெல்லாம் வச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் வைக்கக்கூடாது, இப்படி வைக்கணும், ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். ஆண்டவர் சிலுவையில் எப்படி வச்சுருந்தார் கையை?
எப்படி வச்சுட்டு இருந்தார்? யோசிச்சு பார்த்தீங்களா ஒரு நாளாவது? சரி, எல்லாரும் போடுங்க. நீங்கள் பயந்துருப்பீங்க, அப்படிதானே? பனிஷ்மெண்ட்டுக்கு வேண்டி வந்துட்டாங்களோ அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்படியே வைத்து கொண்டு அவர் எவ்வளவு நேரம் அந்த சிலுவையில் நின்றாரோ அத்தனை நேரம் அந்த கையை எப்படி தான் வச்சுட்டு இருந்தார்? அப்படி அந்த வி ஷேப்லேயே வச்சுருந்தார். நமக்கு ஒரு அல்லேலூயா சொல்ல சொன்னோடனே எப்படியோ இருக்கும் கை. நான் கவனிச்சுட்டே இருந்தேன். எல்லா பிள்ளைகளும் மெசேஜை கொடுத்தப்போ அல்லேலூயா சொன்னப்போ என்ன சொல்லிட்டு இருந்தோம் நம்ம? அல்லேலூயா, வேற வழி இல்லாத ஐயோ அல்லேலூயா அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம், அப்படிதானே? எப்படி இருந்தாலும் அத்தனை மணி நேரங்களும் அந்த கையை அப்படியே வைத்து கொண்டிருந்த ஆண்டவருக்கு இருதயத்தில் என்ன வந்திருக்கும்? என்னெல்லாம் பட்டார், அப்படிதானே? நேத்தையிலிருந்தே ரொம்ப வேதனைப்பட்டார், ரொம்ப அடிக்கப்பட்டார், ரொம்ப காயப்பட்டார். நம்ம எப்பவுமே நம்ம சேஃப்டியை தான் பார்ப்போம். அவர் அவருக்கு சேஃப்டியை பார்க்கவே இல்லை. நேத்தையிலிருந்த வேதனை, அவர் அடிக்கிறாங்க, சாட்டையை பாருங்க, ஒரு சின்ன சாட்டை எடுத்து அப்படி அடிக்க மாட்டாங்க. அந்த சாட்டையில் ஃபுல்லாக முள், நிறைய நிறைய அந்த தேள் போன்ற அந்த கொடுக்குகளெல்லாம் வச்சு அப்படி அடிக்கும்போது உடம்பெல்லாம் என்ன செய்யும்? அப்படி கிழிஞ்சு அப்படி வடியும். அந்த ரத்தம் எல்லாம் வடியும்போ என்ன வரும்? தாகமாக இருக்கும். ஒரு ஆக்சிடெண்ட்டான நபர் விழுந்து கிடக்கிற போது அவருக்கு உடனே நம்ம என்ன கொண்டு கொடுப்போம்? அவருக்கு தாகம் எடுக்கும்னு சொல்லி தண்ணீர் கொண்டு கொடுப்போம். அதை விட அதிகமாக அவருக்கு தாகம் இருந்திருக்கும். ஆனால் முதல் வார்த்தையில் அவர் தாகமாக இருக்கிறேன்னு சொன்னாரா? பார்த்தீங்களா? நம்ம தான் அடிபட்டு, என்னை தான் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அடிச்சு போட்டீங்கன்னா என்ன கேட்பேன்? எப்படியாவது எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பான்னு கேட்பேன். ஆனால் ஆண்டவர் முதல் வார்த்தையில் என்ன சொல்லவே இல்லை, எனக்கு தாகமாக இருக்குதுன்னு சொல்லவே இல்லை. அவர் நிறைய காரியங்களை பேசிவிட்டு தான் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அவருக்கு வந்தது ஒருவேளை அந்த ஒரு மனிதனாக பிறந்ததுனால ஒருவேளை அவருக்கு என்ன தாகம் வந்திருக்கலாம், சரீர தாகம் வந்திருக்கலாம். ஆனால் அவர் அதை வெளிப்படுத்தாதபடி ஒரு சில காரியங்களை நமக்காக வெளிப்படுத்துகிறார். முதலாவது பாருங்க, அவருக்கு சரீர தாகம் வந்தது என்று எப்படி சொல்ல முடியும் என்றால், அந்த வார்த்தையை வாசிக்கிற போது மத்தேயு 25வது அதிகாரம் 42வது 38வது வசனத்தை வாசிக்கிற போது, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். எதற்காக சொன்னார் தெரியுமா? வேத வாக்கியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சரீர தாகத்தை குறித்து அவர் எப்படி சொல்லுகிறார் என்றால், ஒருவேளை நம்ம உலகத்துல காண்கிற ஊழியக்காரர்களை நமக்கு ஒப்பிடுகிறார். உங்கள் கண்களுக்கு முன்பதாக காணப்படுகிற எந்த ஒரு சிறிய ஊழியக்காரராக இருந்தாலும் பெரிய ஊழியக்காரராக இருந்தாலும் அவர்களை உபசரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அதற்கு ஆதாரமாக வாசிக்கிற போது மத்தேயு 25:40 வாசிக்கலாம்.
அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் படுவான், ஒருவன் கைவிடப்படுவான்.
மிகவும் சிறியவரான என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று வசனத்தின் மூலமாக நமக்கு என்ன சொல்லுகிறார்? சிறியவர்கள்னா யாரு? ஊழியக்காரர். இந்த உலகத்தில் நீங்க காண்கிற ஊழியக்காரர்களாகிய இவர்களில் நீங்கள் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை யாருக்கே செய்தீர்களாம்? கர்த்தருக்கு செய்தீர்கள் என்று வேத வசனம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், சின்ன ஊழியக்காரனுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாம், பெரிய வல்லமையான ஊழியக்காரருக்கு கொஞ்சம் டீ கொடுக்கலாம், அதை விட பெரிய ஆளுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கலாம்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் யாரையுமே பட்சபாதத்தோடு பார்க்கிற தேவன் அல்ல. எல்லா ஊழியக்காரர்களையும் ஒருபோல உபசரிக்கிற அந்த குணத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு சொல்லுவோம் ஹல்லேலூயா. நீங்க எப்பவுமே ஊழியக்காரர்கள் எப்படி பார்க்கக்கூடாது? வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது. எல்லாரையும் ஒன்று போல பார்த்து ஊழியக்காரர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த கனத்தை செய்யும்படியாக சரீர தாகத்துல நான் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆதியாகமம் 21:19 ஆகாரின் கண்ணீரை துடைத்த ஆண்டவர், யாத்திரையாகமம் புஸ்தகத்தில் இஸ்ரவேலருடைய கண்ணீரை துடைத்த ஆண்டவர் நம்முடைய கண்ணீரையும் நம்முடைய சரீரத்தில் வருகிற தாகத்தையும் தீர்க்கும்படியா நம்ம அருகில் என்ன செய்திருக்கிறார்? வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு சொல்லுவோமா ஹல்லேலூயா. இரண்டாவது பாருங்க, அந்த வசனத்தை நாம் வாசிக்கிற போது வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக தாகமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நீங்க வாசிக்கிற போது தாவீது அதிகமான தீர்க்க தரிசனங்களை இயேசுவை குறித்து சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. அநேக தீர்க்க தரிசனங்கள் இவருடைய சிலுவையின் பாடு வழியாக நிறைவேறி வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஆதாரமாய் நான் சங்கீதம் 41:9 சிநேகிதனால் கைவிடப்படுகிற ஒரு நிலைமையை அங்கு தாவீது தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறதை நிறைவேற்றப்படுகிறது. சங்கீதம் 31:11 வாசிக்கிற போது சீசர்களால் கைவிடப்படுகிறார். ஏசாயா 53:7 வாசிக்கிற போது வாய் திறவாத ஆட்டுக்குட்டியாக எல்லார் முன்னிலையிலும் வாய் திறவாத ஒரு அடிக்கப்படுகிற ஆட்டை போல நிற்கிறார். பாருங்கள், சங்கீதம் 22:18 வாசிக்கிற போது அவருடைய உடையை என்ன போடுகிறார்கள்? சீட்டு போடுகிறார்கள். இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டதை ஆண்டவர் உணர்ந்து இந்த தாகம் என்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறாமல் இருக்கிறதை உணர்ந்து கொண்டவராய் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், சங்கீதம் வாசிக்கலாம். சங்கீதம் 69:21. சங்கீதம் 69:21.
என் ஆகாரத்தில் பகுதி பங்கு கொடுப்பார்கள்.
என் தாகத்துக்கு என்ன கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? காடியை கொடுத்தார்கள். இந்த காடி அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும், இந்த வேத வாக்கியம் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன உடனே அந்த சேவர்கள் என்ன கொடுக்கிறார்கள்? நல்ல டேஸ்டான பானம் கொடுத்தாங்களா? இப்போ நம்ம நல்ல சூடாக இருக்கிறதுனால ஜூஸ் எல்லாம் குடிப்போம், ஜூஸ் கொடுத்துருப்பாங்க, அப்படிதானே? என்ன கொடுத்தாங்க? ஈசோப்பு தண்டில் அந்த கசப்பு கலந்த காடியை அவருடைய வாய்க்கு நேராக நீட்டுகிறார்கள். அவர் குடித்தாரா? அவர் வேண்டாத வெறுப்போடு. அப்படி என்றால் இந்த சரீர தாகம் அல்ல, அவருடைய இருதயத்துக்குள்ள ஏதோ ஒரு வாஞ்சை, ஏதோ ஒரு விருப்பம் இருக்கிறது, அதை நிறைவேற்ற துடித்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு சொல்லுமா ஹல்லேலூயா. ஒருவேளை சரீர தாகம் இல்லாமல் இருந்திருக்கலாம், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக இயேசுவானவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்து நாம பார்க்கிற போது அவருக்கு வந்த தாகம் என்ன தெரியுமா? என்னுடைய ஆத்துமாவுக்காய், உங்களுடைய ஆத்துமாவிற்காய், ஆத்துமாக்களுக்காக ஒரு தாகத்தை வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு சொல்லுவோமா ஹல்லேலூயா. ஏசாயா 53:11 நாம் வாசிக்கிற போது, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார் என்கிற வார்த்தை அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனையோ ஆத்துமாக்கள் இந்த உலகத்தில் வாழுகிற எத்தனையோ பிள்ளைகள் எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு வருடமும் நம்ம மரங்களாக நினைத்து அந்த ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார்? அடுத்த வருடம் ஆகட்டும், இன்னும் ஒரு வருடம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் விட்டு விட்டு பார்க்கிறார். இப்போ ஒரு மரத்தை நம்ம வைக்கிறோம், ஒரு தென்னை மரத்தை வைக்கிறோம், ஒரு வருடம் நம்ம உரம் எல்லாம் போட்டு நல்லா தண்ணி எல்லாம் விட்டு கொடுத்து பார்ப்போம், அது பலன் கொடுக்காமல் இருக்கும். உடனே வெட்டிடுவோமா? நமக்கு டிஸ்டர்பாக இருந்தால் வெட்டிடுவோம். நமக்கு இன்னும் அது வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? இன்னும் நமக்கு உரம் போடுவோம், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொடுப்போம், ஏதாவது ஒரு பலன் எப்படியாவது பெற வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இருக்கும் போல அவரும் ஒரு மரத்தை போல நினைத்து எப்படியாவது இந்த மரம் கனி கொடுக்கும், இந்த வருடம் நிற்கட்டும் நிற்கட்டும் என்று சொல்லி ஆத்துமாக்கள் மேலே அதிக தாகத்தோடு காணப்படுகிறார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு சொல்லுவோமா ஹல்லேலூயா. பாருங்கள், மத்தேயு 20:25 வாசிக்கலாம். மத்தேயு 20:25.
அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வரச் செய்து, புறஜாதியாருடைய
மத்தேயு 20:28.
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல்
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல்
ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய
ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். ஹல்லேலூயா. அவர் ஊழியம் என்ன செய்யல, யாரையும் கொள்ளும்படி வரல, அவருக்கு வேலைக்காரர்களாக வைத்திருக்க அவர் இந்த உலகத்துக்கு வரவே இல்லை. அநேகருக்கு ஊழியம் செய்யும்படியாகவும் அநேகரை மீட்கும் பொருளாகவும் எங்கு வந்தார்? இந்த உலகத்துக்கு வந்தார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு சொல்லுவோமா ஹல்லேலூயா. நமக்கு அந்த ஆத்தும தாகம் இருக்கிறதா அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணணும். இன்னைக்கு சர்ச்சில் பாருங்க, எத்தனையோ சேர் எப்படி இருக்குது, காலியாக இருக்குது. அப்போ அந்த ஆத்துமாக்களுக்கு என்ன தாகம்? பயங்கர ஒரு தாகம், அப்படிதானே?
எப்படியாவது குட் ஃப்ரைடே ஆராதனைக்கு போயிடணும். ஏன் ரொம்ப டல்லாக இருக்கீங்க? தூக்கம் வருதா எல்லாருக்கும்? சோகமாக இருக்கீங்களா? அடுத்தவங்கள சொல்கிறேன்னு. அப்படி இல்லை, நம்ம பிள்ளைகள் தான். இப்போ எனக்கு பிள்ளைகள் தப்பு பண்ணனாலும் தப்பு தான், அப்படி தானே? ஒரு குட் ஃப்ரைடே ஆராதனைனா எவ்வளோ முக்கியம். சென்ற நாட்களில் மார்க்கெட்டுக்கு போயிருந்த போது கர்த்தரை அறியாத ஒரு மனிதன் எங்களை பார்த்து சொல்லுகிறார், சிஸ்டர் இப்படி ஃப்ரைடே மார்க்கெட் என்னது க்ளோஸ். எனக்கு தெரியாது இது வரைக்கும். நான் கேட்டேன், ஏன் வெள்ளிக்கிழமை எதுக்கு அடைக்க போகுது, உங்களுக்கு தெரியாதா? அப்போ நான் கேட்டேன், குட் ஃப்ரைடே அப்படி குட் ஃப்ரைடேனாலையா அப்படின்னு அந்த மனிதரோடு நான் கேட்டேன். உடனே அவர் சொன்னார், இல்லை துக்க வெள்ளி இல்லை, அதனால மார்க்கெட் என்ன திறக்காது, மொத்தத்தில் நாங்கள் யாருமே இருக்க மாட்டோம். அந்த தேவனை அறியாத அந்த மனிதர்கள் கடையை அடைத்து விட்டு பயபக்தியோடு வீட்டில் இருக்கிற போது தேவனை அறிந்த நாம எந்த நிலைமையில் இருக்கிறோம்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இந்த நாளில் தான் உங்கள் நண்பர்கள் ஒருவருக்கு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், ஒரு நூல்கட்டு ஃபங்க்ஷனை எல்லாரும் இங்கே வருவீங்களா? உங்கள் சொந்த சகோதரன் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காருன்னா நம்ம எங்கே தான் ஓடுவோம்? அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டாக இருக்கும், அப்படி தானே? அங்கே தாகம், எப்படியாவது போயிடணும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துடாதா, ஆராதனை கட் பண்ணுற மாட்டேனா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடாதா. நேரமெல்லாம் அப்படி இல்லை, எதுவுமே வந்துடக்கூடாது, ஆலயத்துக்கு போகணும் போகணும்னு அந்த ஆதியிலிருந்து அன்பு இருந்தபோது ஓடிக்கொண்டிருந்தனா, இப்போ ஆலய ஆராதனை நடக்கிற போது எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னா எங்கே இருந்துடலாம்? வண்டி வராமல் இருந்துட்டுன்னா அப்படிதானே? வண்டியில் வரக்கூடிய ஆத்துமாக்களுக்கெல்லாம் என் மனசில் ஒரு எண்ணம், வண்டி வராமல் இருந்துட்டுன்னா வீட்டில் இருக்கலாமே. இன்னும் சில பேருக்கு எண்ணம் வரும், கொரோனா வந்துன்னா கொஞ்சம் வீட்டில் இருக்கலாமே, எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் வந்துட்டுன்னா கொஞ்சம் வீட்டில் இருக்கலாமே. எங்கேயாவது ஒருத்தன் இறந்துருப்பான், அல்லாமல் மரண வீட்டுக்கே போகிற ஆளாக இருக்காது இந்த ஆள், எங்கேயாவது ஒருத்தன் இறந்துருப்பான், நான் மரண வீட்டில் இருந்தேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த தாகம். அப்படி என்ன தாகம்? பயங்கர தாகம். ஆத்துமாக்களுக்கு மேலே என்ன தாகம்? சாயங்காலம் பார்த்தா தெரியும் எத்தனை பேர் கன்வென்ஷனுக்கு எத்தனை ஆத்துமாக்களை தூக்கிட்டு வாரீங்கன்னு, அப்படிதானே? நமக்கு ரொம்ப தாகம் வர வர. ஏன்னா ஆண்டவரை அறிய அறிய என்ன தாகம்? பயங்கர ஊழிய தாகம், ஆத்தும தாகம். ரொம்ப நமக்கு என்ன வெறி, ஆண்டவருக்கு மேலே அப்படி வெறி. ஒவ்வொரு ஆராதனையிலையும் ஒவ்வொருவரையும் பார்க்கும்போது நம்ம கண்டுகொள்ள முடியும். ஆனால் ஆண்டவருக்கு பாருங்க, அவர் அந்த கொடூர மரண வேதனையிலும் அவருக்கு என்ன தாகம் இருந்தது? ஆத்துமாக்களுக்கு மேலே பயங்கரமான ஒரு தாகம். எப்படியாவது ஆத்துமாக்களை மனம் திரும்ப அழைக்கணும், எப்படியாவது ஒரு பாவி மனம் திரும்பணும். அந்த கள்வனை பார்த்து கூட அந்த கடைசி நேரத்தில் இவருடைய செயல்பாடுனால அந்த கள்ளன் கூட என்ன செய்யப்பட்டான்? ரட்சிக்கப்பட்டான். நம்ம ஊரில் கள்ளனா இருக்கவன் நம்மளை பார்த்து எங்கே போவான்? கொலை பண்ண போவான். அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன செய்வோம்? நம்ம வாழ்க்கையை பார்த்து ஒருத்தனை சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டோம். நம்ம வாழ்க்கையை பார்க்குற ஒரு ஆள் என்ன செய்வார்? அப்படியே ஓடிடுவார். நல்ல புருஷனாக இருப்பார், நல்ல ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வருவோம். கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் போக போக ஏதாவது சொல்லி சொல்லி அந்த புருஷனை எப்படியாவது ஆலயத்திலேருந்து என்ன செய்திருவோம்? அப்படியே ஓட விட்டு விரட்டிடுவோம். அப்படிப்பட்ட ஆத்தும தாகம் நம்ம கிறிஸ்தவர்களுக்குள்ள, அதுவும் ஆவிக்குரிய சபையில் வருகிற எல்லா பிள்ளைகளுக்கும் வந்திருக்கிற தாகம் எப்படிப்பட்ட தாகம் தான்? ஆத்தும தாகம். பாஸ்டர் ஏதாவது ஒன்று பேசிட மாட்டாரா, நான் ஓடிடலாமே, அப்படிப்பட்ட ஒரு ஆத்தும தாகத்தோடு இருக்கிற போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆத்தும தாகத்தோடு உருக்கத்தோடு சிலுவையிலே நிற்கிறார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு சொல்லுவோமா? ஹல்லேலூயா. கரம் கொண்டு வந்த எல்லா பிள்ளைகளும் கரங்களை உயர்த்தி சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா.
அடுத்து பாருங்க, ஊழிய தாகம். ஆண்டவருக்கு வந்த தாகம் என்ன? ஊழிய தாகம். ஏசாயா 6வது அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரை நீங்க வாசிக்கிற போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாய் போவார் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். எப்போதுமே அந்த சத்தம் உங்களுக்குள்ள தொனித்து கொண்டே இருக்கணும். நீங்க சொல்லணும், என் வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு பிள்ளையாவது என்ன செய்யணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஜெபம் பண்ணணும். அப்படிதானே? எப்படி ஜெபம் பண்ணணும்? என் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பிள்ளையாவது ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சை எல்லா கிறிஸ்தவர்களுக்குள்ளும் வருகிற போது ஆண்டவர் அந்த உரைக்கிற ஊழியதாக என்ன செய்யும்? உங்களுடைய அந்த வாழ்க்கையிலே நிறைவேறும். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் பெண் பிள்ளைகளை தான் வச்சிருப்பீங்க. பெண் பிள்ளைகள் ஊழியம் செய்ய முடியுமா? முடியாதா? செய்ய முடியும். படிக்கட்டும், நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கட்டும், வேலைகளை பார்க்கட்டும். ஆனால் நம்ம வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு நபர் என்ன செய்யணும்? ஊழியத்திற்காக ஆண்டவர் விரும்புகிற அந்த ஊழிய தாகத்தை நாம் நிறைவேற்ற என்ன செய்யணும்? வாஞ்சையோடு இருக்கணும். ஹல்லேலூயா. தூங்குகிற எல்லா பிள்ளைகளும் கரங்களை உயர்த்தி நன்றி சொல்லுமா? ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு என்ன வருது? நல்ல தூக்கெல்லாம் வருது, அப்படிதானே? ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டேனா, விஷ ஊசி போட்டேனா நல்ல சந்தோஷமா இருக்கு. ஆண்டவருடைய சமூகத்தில் நல்ல சந்தோஷமா கண் விழிச்சிருதுங்க. யாருமே இங்கே 99 100 வயசு ஒன்றும் இல்லையே, எல்லாரும் கண் விழிப்போடு நல்ல சந்தோஷத்தோடு. துக்க வெள்ளி அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம். இது ஆண்டவர் நமக்கு தந்த சந்தோஷமான ஒரு பெரிய வெள்ளி, ஒரு புனித வெள்ளி. ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. பாருங்க, இன்னும் தாகத்தை அடுக்கி கொண்டே போகலாம். ஆனா இன்றைய கிறிஸ்தவத்தின் நிலைமை என்ன தெரியுமா? ஒரு அட்ராக்ஷன். அட்ராக்ஷன்னா என்ன? ஒரு கவர்ச்சி. இப்போ நான் தான் ஒரு பாட்டு பாடுகிறேன், நீங்கள் எல்லாம் யூடியூப்பு, ஃபேஸ்புக் அந்த மாதிரிலாம் பார்ப்பீங்க, அப்படி தானே? நான் ஒரு பாட்டு பாடுகிறேன், அந்த பாட்டை பார்ப்பாங்களா? கண்ணுல எல்லாம் முடி எடுத்து உதட்டுல எல்லாம் சாயம் போட்டு நல்ல பெயிண்டெல்லாம் அடித்து ஒரு ஆள் ஒரு பாட்டு பாடினா அந்த பாட்டை பார்ப்பாங்களா? என்ன பார்ப்பாங்க? அதை தான் நம்ம பார்ப்போம், அப்படி தானே? அதுக்கு மேலே ஒரு கவர்ச்சி, யார் நல்லா இருக்கா, யார் நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு, யார் நல்ல கவர்ச்சியாக ஊழியம் செய்கிற, அதுக்கு மேலே தான் நமக்கு தாகமே தவிர அந்த அட்ராக்ஷனை தான் நம்ம பார்க்குறோம். நீதிமொழிகளில் அழகாக ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறது ஞாபகத்துக்கு இருக்கிறது. நீதிமொழிகள் 23:29 33 வரை நீங்கள் வாசிக்கிற போது தூங்குகிற பிள்ளைகள் சத்தமாக ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இருக்கீங்க, அப்படிதானே? நீதிமொழிகள் 23:29 33 வரை நீங்கள் வாசிக்கிற போது அங்கே மதுபானத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள்லாம் கேட்கலாம், மதுபானம் மட்டும்தானா பாவம்? சொல்லுங்களேன், மதுபானம் மட்டுமா பாவம்? ஆண்டவருக்கு சித்தம் இல்லாத, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத பாவம் அப்படி கிடையாது. ஆண்டவருக்கு சித்தமில்லாத எல்லா செயல்களும் எப்படிப்பட்டது தான்? பாவம். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது மதுபானம் எப்படி இருக்குமா? நல்ல கவர்ச்சியாக இருக்கும். ஒரு பாட்டிலில் இருக்கிற போது அது கவர்ச்சியாக இருக்கும். அது உள்ளே போன உடனே என்ன செய்யும்? விரியனை போல தீண்டும். நிறைய பாவங்கள் இங்கே வீட்டில் போய் நீங்கள் இப்போ வீட்டில் போன உடனே நீங்கள் டைம் இருந்தால் வாசிச்சு பாருங்க, அது விரியனை போல தீண்டும், அது பயங்கர பாவங்களை உண்டு பண்ணும். இது எக்ஸாம்பிள் மட்டும்தான், இது மதுபானம் மட்டும்தான். இதே போல நம்ம வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கரத்தில் செல்ஃபோன் வந்தாச்சுன்னா எப்படி இருக்குது? அது பயங்கர ஒரு அட்ராக்ஷன். அதுக்குள்ளே போய் அது முதல்ல பார்க்க கவர்ச்சியாக தான் இருக்கும். அது அடுத்து உள்ளே போய் என்ன செய்யும்? பயங்கர பாவங்களை கொண்டு வரும். இதே போல் அடுக்கி கொண்டே போகலாம். அட்ராக்ஷனுக்கு அடிமைப்படாதபடி கர்த்தர் விரும்புகிற அந்த தாகத்துக்கு நம்மளை என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. நம்மளும் ஊழியம் செய்யணும், ஜெபிக்கணும், பாடணும், ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும் என்கிற வாஞ்சை நமக்குள்ள வரணும். அடுத்தவங்களை பார்க்காதீங்க. உங்களை பக்கத்தில் இருக்கவங்களையோ உங்கள் சொந்தங்களையோ ஊழியம் செய்கிறவர்களையோ நீங்கள் பார்க்காதீங்க. கர்த்தரை பாருங்க. இயேசு என்ன செய்தார், இயேசு என்ன மாதிரி காட்டினார், இயேசு விரும்புகிறார், என் மேலே தாகமாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வெறி உங்களுக்குள்ள வந்தாச்சுன்னா யாரையும் பார்த்து வீட்டில் இருக்கவே மாட்டீங்க. ஹல்லேலூயா. இப்போ நல்ல செய்தியை கேட்டுட்டு இருதயம்லாம் எப்படி இருக்கும்? அப்பா நான் இனிமே என்ன செய்திருவேன், திருந்திருவேன், அப்படி நம்ம ஊழியம் செய்யணும் அப்படின்னு உள்ள எண்ணத்துக்கு நிறைய பேர் வந்திருக்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா? காத்துக்குள்ளே போயிருக்காது. எங்கே போயிருக்கும்? அப்படியே போயிட்டு வெளியே போயிருக்கும். அது அந்த கேஸெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் உள்ளே போனால் நிறைய பேருக்குள்ள ஒரு வெறி வந்திருக்கும், நான் எப்படியாவது ஊழியம் செய்யணும், கர்த்தருக்காய் நிற்கணும். ஜனவரியிலெல்லாம் பயங்கர கன்வென்ஷன் கேட்டோம், அப்படி தானே? எத்தனை நாள் மனம் திரும்பி இருந்தோம்? ஒரு மாதம் 2 மாதம். அடுத்து செய்த பாவம் மீண்டும் செய்கிறோம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை வருகிறோம், பாவ மன்னிப்பு எடுக்கிறோம். திங்கக்கிழமையிலேருந்து என்ன செய்கிறோம்? அதே பழைய பாவத்தை செய்கிறோம். பைபிள் அங்கே சொல்லப்படவே இல்லை. பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான். அறிக்கை செய்கிறவன் மாத்திரமல்ல, விட்டு விடணும். ஆண்டவர் காட்டுகிற அந்த வழியில நடக்கணும். அநேக தாகங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பை பற்றிய ஒரு தாகம், மனம் திரும்புதலை பற்றிய ஒரு தாகம், ஞானஸ்நானம் எடுப்பதை பற்றிய ஒரு தாகம், திருவிருந்து பந்தியில சேருகிறதை பற்றிய ஒரு தாகம், திருவிருந்து பந்திக்கு வந்த பிறகு பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிற ஒரு தாகம். இப்படிப்பட்ட தாகம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற போது கர்த்தர் சொன்ன அந்த வாக்குறுதிகள் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யும்? நிறைவேறும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.